அடுத்து பாருங்க, இதே பூமியில தன்னுடைய மகிமை விளங்குவதற்கு சத்துரு ஏற்படுத்தி வைத்த காரியங்கள் இதெல்லாம் அழிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறவைகளை உங்கள் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் அழிக்க போகிறது. சாத்தான் போட்ட கோடு கர்த்தருடைய வாயின் வார்த்தை அழித்து விட போகிறது. இது ஒன்று இங்கே இருந்தது என்று யாரும் நினைக்க முடியாதபடிக்கு கர்த்தர் அந்த இடத்தையே புதுசா மாற்ற போகிறார். அழிக்கப்பட போகிறது. பாபிலோன் கட்டினான்ல, அவ்வளவு பெரிய அரண்மனையை கட்டினான்ல. இப்ப நீங்க போய் பாபிலோன்ல அந்த அரண்மனையை தேடுங்கள் பார்க்கலாம். அது சிங்கங்கள் அடைகிறதும் கோட்டான்கள் அடைகிறதும் ஆந்தைகள் தங்குகிறதுமான பாழடைந்த பூமியாய் மாறிவிட்டது. சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அலங்கங்கள், சாத்தான் உலகத்திலே ஏற்படுத்தி வைத்திருக்கிற அதிகாரங்கள். நம்ம நினைப்போம், இவரெல்லாம் அசைக்கவே முடியாதுங்க, இவங்கெல்லாம் பெரிய ஆட்க, இவங்கெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட், இவங்களெல்லாம் யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாயிலே நான் வார்த்தையை போடுவேன், எனக்கு எதிராய் புறப்பட்ட எந்த சக்தியையும் எந்த அதிகாரத்தையும் கவிழ்த்து போடும் வல்லமையையும் வார்த்தையையும் நான் உன்னிலிருந்து புறப்பட பண்ணுவேன்.